மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒட்டுமொத்தமாக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்ற பணிகள் சுமார் ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் அளவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பணிகள் என்பது இருபதாயிரத்தி அறுநூற்றி ஏழு பணிகள் நடைபெறுவதற்குண்டான பணிகள் முழுவீச்சில் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் மாநில வல்லுநர் குழுவால் திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு திருக்கோயில்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அளவையும் ஒப்பிட்டு பார்த்தால் கடந்த பத்தாண்டுகளில் ஆயிரம் திருக்கோயில்களுக்கு கூட மாநில வல்லுநர் குழு ஒப்புதல் பெறப்பட்டிருக்க மாட்டார்கள். இந்த முயற்சிக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாநில வல்லுநர் குழு கூடி எந்தெந்த திருக்கோயிலுக்கு திருப்பணிகள் எடுத்துக்கொள்ளப்படுகின்றனவோ அந்த திருக்கோயிலுக்குண்டான நேரடி கள ஆய்வுக்கு சென்ற பிறகு மாநில வல்லுநர் குழு இதற்குண்டான ஒப்புதலை அளித்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் இதுவரையில் தொண்ணூற்றி ஏழு புதிய மரத்தேர்கள் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதேபோல் மரமாத்து பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் பதினோரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் ஐம்பத்தி மூன்று திருத்தேர்கள் பழுது நீக்கப்பட்டு பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு நேர்த்திக்கடனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுடைய திருத்தேர்களை பாதுகாக்கின்ற வண்ணம் சுமார் இருபத்தி எட்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவில் நூற்றி எழுபத்தி ரெண்டு திருக்கொட்டகைகள் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சியில்தான் திருக்குள பணிகள் என்பது புதிதாக நான்கு திருக்குளங்கள் மூன்று கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திருக்கோயில் சீரமைப்பிற்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நூற்றி இருபது கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து இருநூற்றி இருபது திருக்குளங்கள் செப்பனிடுகின்ற பணிகள் நடந்து வருகின்றன. புதிய திருமண மண்டபங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சுமார் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் எண்பத்தி ஐந்து புதிய திருமண மண்டபங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அன்னதான கூடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் நூற்றி இருபத்தி ஒரு அன்னதான கூடங்கள் புனரமைக்கின்ற பணியும் புதிதாக அன்னதான கூடங்களை கட்டுகின்ற பணியும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் முடிந்திருக்கின்றன.
முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நில மீட்பை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் ஏழாயிரம் கோடி அளவிற்கு நிலங்களை மீட்டிருக்கின்றோம். அதேபோல் நிலங்களை அளவிடுகின்ற பணியை எடுத்துக்கொண்டால் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் ஏக்கர் இதுவரையில் நில அளவீடு பணி முடிவுற்றிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நன்கொடையாளர்கள் அதிக அளவு திருப்பணிகளுக்கும் இது போன்ற தேர்கள் செய்கின்ற பணிகளுக்கும் வருகிறார்கள் என்றால் இந்த அரசில், இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் முறையாக அந்த பணிகளுக்கு பயன்படுத்துவதால் தான் இவ்வளவு அதிக தொகையை தொகை நன்கொடையாளராக நன்கொடையாளர்களாக திருக்கோயிலுக்கு வரப்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மீதம் இருக்க முன்னூத்தம்பது கிலோ எப்படி ஏற்பாடு பண்ண போறோம்? அது இந்த வந்து பண்ணதா எவ்வளவு மொத்த செலவு, எப்போ அந்த தேர் முழுமையடையும்?
நிச்சயம் அந்த மிச்சம் இருக்கிற தொகை, மிச்சம் இருக்கிற அந்த முந்நூறு கிலோ அளவிற்கின்ற வெள்ளிக்கட்டிகள் ஊடகத்துறையினர் இன்றைக்கு அளித்திருக்கின்ற இந்த நன்கொடையை பெரிய அளவு விளம்பரப்படுத்தினால் இந்த மாத இறுதிக்குள்ளோ அல்லது அடுத்த மாத இறுதிக்குள்ளோ முழுவதுமாக வெள்ளிக்கட்டிகள் வந்து சேரும். அந்த அந்த பங்கு உங்களுடைய பங்காக இருக்க வேண்டும். எங்களுடைய திட்டமிடல் அடுத்த ஆண்டு ஜூன் ஜூலை மாதத்திற்குள்ளாக இந்த வெள்ளித்தேரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
இப்போ மருதமலை முருகன் கோயில்ல வந்து புதுசா ஆன்லைன் புக்கிங் கொண்டாந்துருக்கோம். மருதமலை முருகன் கோயம்புத்தூர்ல அது புதுசா ஆன்லைன் புக்கிங் கொண்டாந்துருக்கோம். அது வந்து பக்தர்கள் வந்து செல்வதற்கு தடை தடை விதிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி பிஜேபி வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அடிப்படை வசதிகளை மேம்படுத்தாம இது போன்ற பக்தர்கள் செல்வதை தடை விதிக்கிற மாதிரி இருக்குது, இதை கைவிடுன்னு சொல்றாங்க. இதை நீங்க
அதாவது நீங்கள் சொன்ன அந்த குறிப்பிட்ட கட்சியை பொறுத்தளவில் அவர்கள் எதிர்க்காமல் இருந்தால்தான் நாம் ஆச்சரியப்பட வேண்டும். ஆகவே எதை செய்தாலும் எதிர்ப்பதுதான் அவருடைய வாடிக்கை. திருப்பதியிலே லட்டில் பிரச்சனை என்றவுடன் பழனியை அதற்கு ஒப்பிட்டு சொல்லுவார்கள். ஏதாவது ஒரு வகையில் கலவரம் விளைக்க வேண்டும், ஏதாவது ஒரு வகையில் மக்களிடம் இந்த ஆட்சியுடைய நன்மதிப்பை குறைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கு நடைபெறுகின்ற சம்பவத்தை பொறுத்தளவில் நான் காலை பத்திரிகையை பார்த்தவுடன் துறையினுடைய துணை ஆணையாளரையும் மாவட்ட கண்காணிப்பாளரையும் தொடர்பு கொண்டு பேசினேன். அவர் கூறியது, ஞாயிற்றுக்கிழமை போன்ற காலங்களில் அதிகமான வாகனங்கள் வருகின்ற பொழுது பெருத்த நெரிசல் ஏற்படுகின்றது. நமக்கு எவ்வளவு குறிப்பிட்ட வாகனங்கள் வருகிறது என்பதை கணக்கிட முடியவில்லை. ஒரு சில விடுமுறை நாட்களில் அதிகப்படியான வாகனங்கள் வருகை தருகின்றன. ஒரு சில விடுமுறை நாட்களில் நாம் எதிர்பார்த்த அளவு வாகனங்கள் வருவதில்லை. ஆகவே இந்த விடுமுறை நாட்களில் மாத்திரம் இந்த ஆன்லைன் சிஸ்டத்தை கொண்டு வந்தால் வருகின்ற வாகனங்களுக்கு ஏற்றாற்போல் காவல்துறை, போக்குவரத்து துறை, சமூக ஆர்வலர்கள் அந்த வாகனங்களை எங்கு நிறுத்துவது, எப்படி நெரிசல் போன்ற ஏற்படுகின்ற போது தடை செய்து தடை செய்து வாகனங்கள் அனுப்புவது திட்டமிட முடியும் என்பதால் தான் இதை அறிவித்திருக்கின்றோம். முழு ஆய்விற்கு பிறகு தேவையில்லை என்று கருதுவோமானால் அதை ரத்து செய்து கூட தயாராக இருக்கிறோம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆகவே பக்தர்களுடைய சிரமத்தை போக்குவதற்காகத்தான் இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து வராங்க ஐயா, எஸ்பெஷலி மெயினாக டெம்பிள்ஸை பார்க்கறதுக்காகவே தமிழ்நாட்டுக்கு வராங்க.
ஆமா,
இவங்க ஈஸியாக இப்படி ஆன்லைன் மூலமா ரொம்ப ஈஸியாக வந்து இது ரெஜிஸ்டர் பண்றதுக்கும், ஏன்னா அங்கேருந்து வரது சில பேருக்கு சிரமமா இருக்கு, இங்க உள்ளவங்களை வந்து கோஆர்டினேட் பண்றதுக்கும் கஷ்டமா இருக்கு. இப்போ டிபார்ட்மெண்ட் மூலமாவே ஆன்லைன் மூலமா பண்றதுக்கான நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்கு?
ஏற்கனவே இது குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே கூடிய உயர்மட்ட குழுவில் இந்த வரவேற்பு குழுவுக்கென்று தனியாக ஒரு பிரிவை நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தையே ஏற்படுத்த இருக்கின்றோம். உறுப்பினர் அந்த பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஞாபகப்படுத்தியதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அடுத்த மாத இறுதிக்குள்ளாக அதற்குண்டான முழு பணிகளையும் நிறைவேற்றி வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு உதவி புரிவதற்கென்று ஒரு தனியாக ஒரு பிரிவை ஏற்படுத்தி வருகின்ற அந்த நபர்களுக்கு லகுவான தரிசனமும் போக்குவரத்து போன்ற சூழ்நிலைகளை அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் தேவைப்பட்டால் அதை ஏற்படுத்தி தருவதற்கு உதவி புரிவதற்கும் தனியாக ஒரு குழு அமைக்கப்படும்.
இந்த வடகிழக்கு பருவமழை வருது. இந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து கரூரில் வந்து பசுபதீஸ்வரர் கோயிலில் உள்ள தண்ணி அதிகமாக வந்து பிரச்சனையாச்சு. அதனால இப்போ அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில்களில் உள்ள இருக்கக்கூடிய நீர்வழி பாதைகளை சரி செய்யும் பணி எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா ம மழை வந்தால் தெரிஞ்சிடும், பல கோயிலில் உள்ள போகுது.
சென்னையை தமிழ் ஒட்டுமொத்த தமிழகத்திலேயும் கட்டமைப்பு எவ்வளவு இருக்கின்றதோ அதற்கேற்றாற்போல் மழை வருகின்ற பொழுது சுலபமாக அந்த மழைநீர் வடிந்து விடுகின்றது. கட்டமைப்பு கொள்ளளவு அதிகமான மழை பெய்கின்ற பொழுது அனைத்து இடங்களிலும் தண்ணீர் நின்றுதான் பிறகு அந்த தண்ணீர் இறங்குவதற்குண்டான வழிவகைகள் காணப்பட்டிருக்கின்றன. நீங்கள் குறிப்பிட்ட அந்த கோவில் மாத்திரமல்ல, நம்முடைய ராமேஸ்வரம் திருக்கோயில், நெல்லையப்பர் திருக்கோயில் போன்ற திருக்கோயில்களிலும் இப்படிப்பட்ட சூழல் இருந்ததால் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகு கோயில் சார்ந்திருக்கின்ற குளங்களுக்கு மாத்திரம் இதுவரையில் நூற்றி இருபது கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த குளங்களில் இருக்கின்ற தூர்வாருகின்ற பணி, குளங்களை சீரமைக்கின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இயன்ற அளவிற்கு இது போன்ற தண்ணீர் நிற்காமல் இருப்பதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அந்தந்த நம்முடைய இணை ஆணையாளர்களுக்கு துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சந்திரமோகன் அவர்களும், துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், துணையுடைய கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். பருவமழை எதிர்கொள்வதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எல்லா துறையையும் முடுக்கிவிட்டது போல் இந்து சமய அறநிலையத்துறையிலும் இது போன்ற சூழல் ஏற்படாமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள அந்தந்த திருக்கோயிலுடைய அந்தந்த மண்டலத்தினுடைய இணை ஆணையாளர்கள் தொடர்ந்து அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்பதி லட்டு விவகாரத்துல இந்தியா முழுவதும் அது பெரிய விலங்குகளோட கொழுப்பு வந்து இந்தியா முழுவதும் எதிரொலிச்சிருக்குது. நம்ம வந்து பழனி பஞ்சாமிர்தம் சொன்னதை பத்தி எதிராக பேசுனதுக்கு பழனி அடிவார காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ நடவடிக்கை
இந்த இதுக்கு பிறகு நம்ம பிரசாதம் தயாரிக்கிறது நம்ம எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும்?
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அந்த ஜீவோ காப்பி கூட கொடுத்துடலாமா ஒன்று எல்லாருக்கும்? இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் திருப்பதியிலே பிரச்சனை வந்த பிறகு நாங்கள் நடவடிக்கைக்கு செல்லவில்லை. இந்த அரசு உண்டானவுடனே திருக்கோயில் தருகின்ற பிரசாதங்களை தரமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதற்கென்றே ஒரு குழுவை நியமித்திருக்கின்றோம். எஃப்சி
Board certification F S S A I.
F S I என்று ஒரு குழுவை நிர்ணயித்திருக்கின்றோம். அந்த அந்த குழு என்பது ஓராண்டிற்குள் எழுநூத்தி எண்பத்தி நாலு திருக்கோயில்களில் தற்போது ஒருவேளை அன்னதான திட்டம் நடைமுறையில் இருக்கின்றன.
Food safety
பன்னிரண்டு திருக்கோயிலில் முழுநேர அன்னதான திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த திருக்கோயில்களுக்கு அனைத்திற்கும் நேரடியாக சென்று ஆய்வினை மேற்கொண்டு மூன்று மாதங்களுக்கு குறிப்பிட்ட திருக்கோயில் குறிப்பிட்ட திருக்கோயில் என்று வரையறுத்து ஓராண்டுக்குள் அனைத்து திருக்கோயில் அன்னதான கூடங்களுக்கு ஆய்வுக்கு சென்று உணவினுடைய தரத்தை பரிசோதித்து அவர்களை அறிக்கை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அறிக்கையின் மேல் தேவைப்படுகின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து தரமான உணவு திருக்கோயில்களில் அன்னதான திட்டத்தில் வழங்கப்படுவதற்கு ஒன்றிய அரசு தருகின்ற போக் என்ற ஒரு ஒரு சான்றிதழை இந்திய அளவிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு அந்த தரச்சான்றிதழை பெற்ற முதல் மாநிலமாக தமிழ்நாடு அரசு விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆட்சி வந்த பிறகுதான் இதற்கென்று தரக்கட்டுப்பாடு அலுவலர்களுக்கு இந்த பணியினை ஒதுக்கி அவர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்திய அளவிலே பார்த்தால் கூட தமிழகத்திலே வழங்கப்படுகின்ற அன்னதான திட்டத்தின் தரம் மிக உயர்ந்து இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன sir sir
food safety food safety officers ரெகுலராக இன்ஸ்பெக்ட் பண்ணி.
Food safety officer ரெகுலராக மாதத்தில் ஒரு ஆய்வு பண்ணணும்.
கைது நடவடிக்கை எடுத்தாங்க.
ரொம்ப ரெட்டு.
பஞ்சாமிர்தம் சொன்ன நடவடிக்கை எடுத்ததா இல்லையா?
ம் பஞ்சாமிர்தம், இந்த பஞ்சாமிர்தத்தை பொறுத்தளவில் பழனியில் உணவு தர கட்டுப்பாடு அவர்களுடைய பரிசோதனைக்கு பிறகுதான் பஞ்சாமிர்தம் விற்பனைக்கு செல்கிறது.
அதை மட்டும் சொல்லுங்க.
அதை குறித்து மக்கள் மத்தியிலே, பக்தர் மத்தியிலே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற சூழலை உருவாக்கியவர்களுக்கு உருவாக்கியவர்கள் மீது திருக்கோயில் சார்பிலே புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது நியாயமில்லை, இது நியாயமான தகவல் இல்லை என்பதால் நீதிமன்றமே அப்படி சமூக வலைதளத்தில் பதிவிட்டவர்களை நேற்றைக்கு கூட நீதிமன்றத்திலே கண்டித்திருக்கின்றார்கள். ஆகவே பொதுமக்கள் மத்தியிலும் இறையன்பர்கள் மத்தியிலும் இப்படிப்பட்ட தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்க வேண்டும் என்று இது போன்ற செய்திகளை வெளியிடுபவர்களுக்கு உங்களின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைவாக மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
முடிஞ்சிச்சா?
மன நிறைவு.
திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயிலுக்கு புதிய வெள்ளித்தேர் செய்திட வெள்ளி கட்டிகளை வழங்கிய
வேற கேட்கலாம் கேட்கலாம் நீ கேட்க
இல்லை சார், இது ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தோம் நம்ம.
வெள்ளி தவிடு வேயும் பணிகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தோம். முந்தானத்துலேருந்து கேட்டுன்னு அதை சொல்ல மாட்டேன்றாங்க. இல்லை இல்லை, ஒரு இவங்களுக்கு கொடுத்தோம்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர்கள் உள்ளிட்ட அலுவலர்கள்,
அது ஒரு வேஸ்ட்டு சார், அது வேஸ்ட்டு. ஒரு இது கொடுத்துருக்கோம் சார் நம்ம. போக் சர்டிஃபிகேட்டுன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறது. இந்த எழுநூற்றி எண்பத்தி நாலு கோயிலுக்கும் போய் ஆய்வு செய்யறதுக்கு ஒரு கன்சல்டன்ட் கொடுத்துருக்குறோம்.
வெள்ளியை நன்கொடையாக வழங்கிய நன்கொடையாளர்கள் திரு எஸ் ராஜரத்னம் மற்றும் திரு ஆர் சபாபதி ஆகியோருக்கும்,
என்னங்க,
அந்த டீட்டெயில் கொடுத்தா
திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சித்துறை நண்பர்கள் அனைவருக்கும் துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன என்ன நிறுவனம்?
நன்றி, வணக்கம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஒரே ஒரு நிமிஷம், அந்த சாப்பாடு மாத்திரம் ஒரு விளக்கமாக சொல்லிடுறேன். எல்லாம் வச்சுக்கின்னு என்ன பண்ண போறீங்க?
அவங்க என்ன மாதிரி கம்பெனி
அறநிலைத்துறையின்
குவாலிட்டி செக் பண்ணுறாங்க, ஃபுட் டெஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு நிறுவனம் சார். டெண்டர் வச்சு
சொல்லுங்க சார்.
அந்த கம்பெனி பேர் என்ன?
குவெஸ்ட்டுன்னு ஒரு நிறுவனம் சார். அது டெண்டர் வச்சு அதில் வந்து இவங்க
எத்தனை கோயில் மொத்தம் நம்ம சாப்பாடு போடுறோம்?
அது எத்தனை எழுநூற்றி எழுநூற்றி அதை தான் நான் எழுநூற்றி எண்பத்தி நாலு எழுநூற்றி எண்பத்தி நாலு கோயில்.
அதுவும் தெரியாது உங்களுக்கு. இந்த டீட்டெயில் கொடுமா.
கேட்டு சொல்லுங்க. ஒன்றும் இல்லைன்னா கரெக்டாக கன்ஃபார்ம்
அவனுக்கு எவ்வளோ தரம் பணம்? நாலு ஹண்ட்ரட் சரி சரி, நூறு எதையோ தெரியல சொல்லுங்க.
புரியுது. ஆன்மீக சுற்றுலா கூட்டு
ஒரு நிமிஷம், அந்த சாப்பாடு சொன்னீங்களா, அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
சார்,
இந்த டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
நான் ஆன்மீக சுற்றுலா கூட்டு ஊழல்
நடராஜ்,
ஏன்
ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க?
ஆன்மீக
தொண்ணூற்றி எவ்வளோ செலவு பண்ணுறோம் ஆண்டுக்கு?
காசு
எவ்வளோ கோயிலுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் போடுறாங்க?
எழுநூற்றி அறுபத்தஞ்சு நாள் முழுவதும் பன்னெண்டு.
பன்னெண்டு. அப்புறம் அன்னப்பிரசாதம் எத்தனை?
என்ன சுற்றுலாத்துறை
தனியாக இருக்கு, தனியாக வந்து பிரசாதம் பிரசாதம்
சின்ன குறிப்பிட்டு.
அந்த ஊடகத்துறை ஆன்மீக சுற்றுலா சுற்றுலாத்துறை செயலாளர் இருக்காரு. எல்லாத்துக்கும்.